Happy evening all. After a long time mini vlog வந்து போடவே இல்லை. நான் வந்துட்டு 1 இயர் கழித்து ஒர்க் போய் ஜாயின் பண்ணியிருக்கேன். தம்பி வந்துட்டு விட்டுட்டு தான் போகிறேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவனை வந்துட்டு அம்மா தான் டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. எப்படி இருப்பான், என்ன பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்குது. Because இந்த 1 இயராக நான் மட்டுமே தான் அவனை கூடவே வச்சுட்டு இருந்தேன். ஸோ அவனை விட்டுட்டு போனதே கிடையாது. ஸோ அப்படியே ஒன் வீக் ஆச்சு கிட்டத்தட்ட. அப்படியே ட்ரை பண்ணி நானும் செட் ஆகிக்கிறேன். அவன் ஆக்சுவலி ஒரு 1 வீக்லேயே செட் ஆகிட்டான். பட் எனக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, தம்பியை விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு கில்ட் ஃபீலு. ஸோ ஈவினிங் வந்துட்டு பாப்பாவை அப்படியே பிக் பண்ணிட்டு வந்தாச்சு. வரும்போது என்ன வேணும்னு கேட்டதுக்கு பாப்பா பண்ணை பார்த்தோன்னே அது ஒரு பெரிய அதிசயம் போல் இந்த பன் வேணும்னு கேட்டிருந்தான். ஸோ அது கூடவே பட்டர் வாங்கிட்டு வந்து பன் பட்டர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைப் வந்துட்டு அஸ்கா சர்க்கரையோட வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஒன் வந்துட்டு கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணியிருந்தோம். அது ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்துச்சு. தேர்ட் ஒன் வந்துட்டு அஸ்காக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணியிருந்தோம். அது வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த மூணில் வந்துட்டு எது நல்லா இருந்துச்சு அப்படின்னு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து மென்ஷன் உண்மையாக ஒரு 1 இயர் கூட கம்ப்ளீட் ஆகாத ஒரு குழந்தைய விட்டுட்டு ஒர்க் போகிறது அப்படின்றது உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சான விஷயந்தான். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு விட்டுட்டு போனீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.